சமுத்ராஸ்ரீ, இப்போ இங்கே இந்த பா ரவுண்டில் வந்து பால் இருக்குது. அந்த பாலால் நீங்கள் கீழே உருட்டி விட்டு இந்த பாலெல்லாம் வெளியே போக வைக்கணும், சரியா? ரெடி, பால் உருட்டி விடுங்க. Very good. எத்தனை பால் வெளியே? மூணு பால் சமுத்ரா வெளியே தள்ளியிருக்காங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு. இதெல்லாம் ரெடி, பால் உருட்டி விடுங்க. ரெடி, பால் உருட்டி விடுங்க. ரெடி, பால் உருட்டி விடுங்க. ஆருத்ரா ரெடி, பால் உருட்டி விடுங்க. ஏ வெரி குட். ஆருத்ரா ரெண்டு பால் வெளியே தள்ளிட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ஆருத்ராவுக்கு. ஹேசிகா ரெடி, பால் உருட்டி விடுங்க. Very good, super. Hesika வந்து நாலு பால் ரவுண்ட்ல இருந்து வெளியே தள்ளிட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. தர்மியா ரெடி, பால் உருட்டி விடுங்க. ரெடி, பால் உருட்டி விடுங்க. மகிழன் ரெடி, பால் உருட்டி விடுங்க. அம்யுதா ரெடி, பால் உருட்டி விடுங்க. ரெடி, பால் உருட்டி விடுங்க. உருட்டி விடுங்க. சுஸ்மிதா ரெடி, பால் உருட்டி விடுங்க. சுசி பால் தூக்கி போட்டு ரெண்டு பால் வெளியே தள்ளிட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. யாசிக் ரெடி, பால் உருட்டி விடுங்க. ரெடி, பால் உருட்டி விடுங்க. நசிதா ஒரு பால் வெளியே தள்ளிட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நசிதாவுக்கு. நவனிதா ரெடி, பால் உருட்டி விடுங்க. நவனிதா ஒரு பால் உருட்டிட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நவனிதாவுக்கு. அதர்வா ரெடி, பால் உருட்டி விடுங்க. நித்யா ரெடி, பால் உருட்டி விடுங்க. டிக்சன் ரெடி, பால் உருட்டி விடுங்க. ரெடி, பால் உருட்டி விடுங்க. வெரி குட். யாழினி வந்து ரெண்டு பால் வெளியே தள்ளிட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாழினிக்கு. யோகேஷ் ரெடி, பால் உருட்டி விடுங்க.